வடைநாயகன் விஜயின் ஜனநாயகன் ரிலீஸ் மீண்டும் தள்ளி போயிருக்குது. பழைய கோட்டையெல்லாம் அழிங்க, புதுசாக முதல்ல இருந்து கோட்டை போடுங்கன்னு கோர்ட் கொடூரமாக ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குது. அத்தனையும் கேட்டுக்கிட்டு அனில்னா கும்பல் பொத்துனாப்புல இருக்குது. அதனால் இதில் நாம் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இது சம்மந்தமாக அனில்னாவே தன்னோட திருவாயை திறக்காத போதே நாம் சொல்கிறதுக்கு இதில் என்ன இருக்குது? அதனால் இதை விட்டுட்டு இதில் இருக்கிற இன்ன பிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி மட்டும் இந்த வீடியோவில் பேசுவோம். அதாவது இந்த ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாத பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பக்கம் சில பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இனிமேலும் விஜய் ரசிகர்களை தற்குறின்னு சொல்றதுல அர்த்தம் கிடையாது. ஏன்னா இந்த பஞ்சாயத்தில் அவங்க எவ்வளவு மெச்சூராக பிஹேவ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிறாங்க. இதுவே பழைய பன்னீர்செல்வமாக அவனுக்கு இருந்திருந்தாங்கன்னா கோர்ட் கொடூரமாக இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அந்த பக்கம் இவனுங்களும் கொடூரமாக ரியாக்ட் பண்ணியிருப்பானுங்க, வெறி ஆட்டம் ஆடி இருப்பானுங்க. இப்போ எவ்வளவு மென்மையாக இருக்கிறானுங்க பாருங்க. அதனால இனிமேலும் அவனுங்களை அணில் குஞ்சுகள் தற்குறிகள்னு சொல்றதுல பெரிய அர்த்தம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா அணில் குஞ்சுகளுக்கு ஆர்கச கதைகள் சொல்ற குரூப் இருக்குது இல்லையா, அதுக இதை அழுத்தம் திருத்தமா பதிய வச்சுக்கிட்டு இருக்குது பாருங்க. விஜய் ரசிகர்கள் எவ்வளவு மெச்சூர் ஆயிட்டாங்க, ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே இவ்வளவு மெச்சூர் ஆயிட்டாங்களே, இன்னும் போக போக அவங்க எவ்வளவு பக்குவப்பட்டவங்களா மாறுவாங்க. விஜய் அரசியலுக்கு இதுதான் நெம்ப முக்கியமான விஷயம். விஜய் அரசியலில் நடந்திருக்கிற ஒரு நெம்ப முக்கியமான முன்னேற்றம்னா அது இதுதான், குஞ்சுகள் மெச்சூர் ஆனதுதான் அப்படிங்கிற மாதிரியே அவங்க இந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்பா அவனுங்க தான் எவ்வளவு மெச்சூரா பதில் சொல்றானுங்க. ஜனநாயகன் இப்போ வந்தா என்ன, எப்போ வந்தா என்ன, அது என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு திருவிழா, அன்னைக்கு தான் எங்களுக்கு உண்மையான பொங்கல்னு எவ்வளவு மென்மையா எவ்வளவு மெச்சூரிட்டியோட இந்த விஷயத்தை கடந்து போறானுங்க. அவனுங்களை போய் தற்குறிகள்னு நீங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிறது அவங்க அதிகபட்சமா கொடுக்குற முட்டை. அதாவது அணில் குஞ்சுகளுக்கு ஆர்கச கதைகள் சொல்ற அந்த காரிய கிறுக்கனுங்க கொடுக்குற அதிகபட்சமான முட்டுன்னு வைங்க. சரி, உண்மையிலேயே விஜய் ரசிகர்கள்லாம் ஓவர் நைட்ல மெச்சூர் ஆயிட்டானுங்களா? இந்த பிரச்சனையை அவனுங்க பக்குவமா ரொம்ப பக்குவமாக தான் ஹேண்டில் பண்றானுங்களா, அப்படி மென்மையாக தான் ரியாக்ட் பண்றானுங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் ஒரு கூந்தலும் கிடையாது. அவனுங்க பக்குவத்துக்கு பின்னாடி இருக்கிறது பயம், அவனுங்க அமைதிக்கு பின்னாடி இருக்கிறது அச்சம். அணிலாண்டிகள்லாம் அவ்வளவு சீக்கிரமா திருந்துற ஆளுகளும் கிடையாது, அப்படியெல்லாம் திருந்தவும் முடியாது. அந்த அளவுக்கு அறிவு இருந்தா, அந்த அளவுக்கு சிந்திக்கிற திறன் இருந்தா அவன் ஏன் அணிலாண்டியா இருக்கிறான்? விஜயோட அரசியலை வெறித்தனமா அவன் எதுக்கு ஆதரிக்கிறான்? அவங்க திருந்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. பயம், பாரதிய ஜனதான்னா பயம். பாரதிய ஜனதான்னா எப்படி அந்த பக்கம் அனில்னாவுக்கு சகலமும் நடுங்குதோ அதே கணக்கு தான் இவனுங்களுக்கும். இதில் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னே தெரில. ஏதாவது பேசுனா ஏதாவது பண்ணுனா பஞ்சாயத்து ஆயிருமோங்கிற பயத்தில் தான் இவனுங்க இவ்வளவு அமைதியாக இருக்கிறானுங்க. அது என்னென்னமோ சொல்கிறாங்க, டெல்லிங்கிறாங்க, மோடிங்கிறாங்க, அமித்ஷாங்கிறாங்க, ஒன்றிய அரசுன்றானுங்க, என்னென்னமோ சொல்றாங்க, அதெல்லாம் என்னன்னே தெரியலையே. நாம ஏதாவது வாயை விட்டு வம்ப வளர்த்துட்டோம்னா, வம்ப விலைக்கு வாங்கிட்டோம்னா பெரிய வம்பா போயிடறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல தான் அமைதியா, நெம்ப அமைதியா இருக்கிறானுங்க. திரும்பவும் சொல்றேன், இவனுங்க அமைதிக்கு பின்னாடி இருக்கிறது அச்சம், பவ்யத்துக்கு பின்னாடி இருக்கிறது பயம். இதே ஜனநாயகன் பஞ்சாயத்தை திமுகவோட நேரடியாக கனெக்ட் பண்ண முடிஞ்சிருந்தா அந்த பக்கம் அனில் நாம வெறியாட்டம் ஆடி இருப்பாரு, இவனுங்களும் குறிப்பறிஞ்சு வெறியாட்டம் ஆடி தீர்த்திருப்பானுங்க. அதுக்கு நேரடியாக வழி இல்லாததுனால திருந்திட்ட மாதிரி நடிக்கிறானுங்க, அவ்வளவுதான். மற்றபடி இவர்கள் திருந்துவதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரியே இதுல இன்னொரு பிராக்டிக்கலான உண்மை இருக்குது. அதாவது அனில் குஞ்சுகளுக்கு மென்மையா, ரொம்ப மென்மையாவது ஒரு உண்மை புரிய ஆரம்பிச்சிருக்குது. அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதாவது நிழல் வேற நிஜம் வேற. விஜயால எல்லாம் அப்படி ஓவர் நைட்ல ஒன்னுத்தையும் அறுத்து தள்ளவெல்லாம் முடியாது. அவர் படத்தை ரிலீஸ் பண்ற அதிகாரமே அவர்கிட்ட கிடையாது. நிழல் வேற நிஜம் வேற, சினிமா வேற, ரியல் லைஃபுங்கிறது வேற. விஜய் ஒரு வெத்து வேட்டு தான், கிட்டத்தட்ட அப்படித்தான் அப்படிங்கிற அந்த உண்மையெல்லாம் மென்மையா, ரொம்ப மென்மையா, சின்னதா, ரொம்ப சின்னதாவது அவனுங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்குது. அதனாலதான் பொத்தி கொண்டு இருக்கிறார்கள். விஜய் சினிமாவில் எதா இருந்தாலும் அரை மணி நேரத்தில் முடிச்சு விட்டுருவாப்புல. எப்பேற்பட்ட வில்லனா இருந்தாலும் முக்கால் மணி நேரத்தில் விஜய் முன்னாடி முட்டி கால் போட்டு உக்காந்துருவான். விஜய் கிட்ட சரண்டர் ஆயிடுவான். விஜய் அத்தனை வில்லன்களையும் அரை மணி நேரத்தில் அழிச்சு வச்சு ஒழிச்சிருவாப்புல. ஆனால் ரியல் லைஃப்ல அப்படியெல்லாம் பண்ண முடியாது. இதெல்லாம் சும்மா சினிமாவில் வசனம் பேசுகிற ஒரு வெத்து வேட்டு தான் விஜய் அப்படிங்கிறது ஒரு 2% to 5% ஆவது அவனுங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்குது. அது ஒரு நல்ல விஷயம். இது நீடிச்சா நிழல் வேற நிஜம் வேறங்கிற அந்த உண்மை அவனுங்களுக்கு புரிய ஆரம்பிச்சா அது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் ரொம்ப நல்லது. அந்த வேலையை தான் ஒரு வெத்து வேட்டுன்னு இவனுங்களுக்கு புரிய வைக்கிற வேலையை அடுத்தடுத்த நாட்கள்ல அனில்னாவே செய்வார்னு நம்புவான். மற்றபடி இந்த பக்கம் அமைதியா இருக்கிற மாதிரி நடிக்கிறானுங்களே தவிர அந்த பக்கம் புண்பட்ட நெஞ்ச புகை விட்டு ஆத்துற வேலையெல்லாம் அவனுங்க நிறுத்தின பாடு கிடையாது. அந்த பக்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்கன்னா, இப்போ என்னங்க படம் இப்போ வரல அவ்வளோதானே, இப்போ வந்தால் வெறுமனே தளபதி விஜய்னு மட்டும் கேப்ஷன் போடுவாங்க. அதுவே எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்தால் தமிழக முதல்வர் விஜய் நடிக்கும் ஜனநாயகன்கிற மாதிரியெல்லாம் போடுவாங்க. அது இன்னும் ஆர்கசமிக்காக இருக்கும், அது இன்னும் வேற லெவல் பரவசத்தை கொடுக்கும். அதை நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம், அதுக்காக கொஞ்ச நாள் காத்திருக்கணும் அவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி ஒரு மாதிரி மனசை தேத்திக்கிறானுங்க. பார்க்கலாம் என்ன கேப்ஷன் போட்டு தான் அந்த படம் வருதுன்னு. தமிழக முதல்வர் விஜய்ன்னு போட்டு வருதா, இல்லை வெத்து வேட்டு விஜய், தற்குறிகளின் தலைவன் விஜய், வடைநாயகன் விஜய் நடிக்கும் ஜனநாயகன், இந்த மாதிரியான கேப்ஷன்களால் அந்த படம் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டப்படுதா? பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் ஒன்றா அனில் குஞ்சுகளா, இந்த படம் எப்போ வருங்கிற அந்த பேர் உண்மையை என்னால் இப்போவே இந்த இடத்துலயே அழுத்தம் திருத்தமாக அடித்து சொல்ல முடியும். அதுதான் உண்மை. இந்த படம் நான் சொல்கிற டேட்டில் தான் வருது. அதாவது விஜய் முதல்வராகிறதுக்கு முன்னாடியே இந்த படம் கண்டிப்பாக வந்துடும். இந்த படம் அடுத்த வாரம் வரலாம், அடுத்த மாதம் வரலாம், அடுத்த வருஷம் வரலாம், 50 வருஷம் கழிச்சு கூட வரலாம், 50 வருஷம் கழிச்சு கூட வரலாம், எப்போ வேணும்னாலும் வரலாம். ஆனால் விஜய் முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த படம் வந்துடும். அவ்வளவுதான். இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையை முடிஞ்சா யோசிச்சு பார்த்து கண்டுபிடிச்சிக்கிங்க. முடிஞ்சா ரைட். நாம் அடுத்த மேட்டருக்கு போவோம். அதாவது அடிமைகள் வெர்சஸ் அணில்கள். பிஜேபியோட நேரடியாக கூட்டணி வச்சிருக்கிற எடப்பாடியார் குரூப் வெர்சஸ் பிஜேபியோட மறைமுகமாக கூட்டணி வச்சிருக்கிற அனில்னா குரூப்பை, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நடக்கிற அடிதடி தான் கடந்த 2-3 நாளாக நம்ம ஊரில் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு பஞ்சாயத்து. இவங்க ஒரு மாதிரி கொளுத்தி போட்டாங்க. அதாவது அனில்னா போகிற போக்கில் அதிமுக ஒரு ஊழல் கட்சி, அதிமுக திரும்ப ஆட்சியை பிடிக்கிறத பற்றியெல்லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது, அது ஒரு அழிவு சக்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்டை போட்டுட்டு போக இந்த பக்கம் எடப்பாடியார் குரூப் இறங்கிருச்சு. யாரை பார்த்து அழிவுங்கிற ஊழலுங்கிற உன் யோகிதை என்னன்னு தெரியாதா? எங்க அம்மா முன்னாடி கை கட்டி நின்னையே, கக்கத்துல கையை சொருவிக்கிட்டு நின்னையே, அதெல்லாம் மறந்து போச்சா? மாஸ்டர் படத்துக்கு 100% ஆக்குபன்சி வேணும்னு எங்க ஐயா காலில் விழுந்து கதர்னிய, அதெல்லாம் மறந்து போச்சா? இப்படி எங்ககிட்டயே எச்ச சோறு தின்னுட்டு எங்களுக்கு எதிராகவே பேசுவியா? நீ என்ன அவ்வளவு பெரிய புடுங்கியா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இந்த பக்கம் அடிமைகள் குரூப்பு இறங்கி அனில் குரூப்பை விமர்சிக்க, அந்த பக்கம் அனில் குரூப்பும் இறங்கிருச்சே. பார்த்தேன் பார்த்தேன் உங்க ஐயா எடப்பாடியார் உருண்டது பிறண்டது எல்லாம் பார்த்தேன் பார்த்தேன், அதை விட எங்க அண்ணன் பண்ணதெல்லாம் ஒன்றும் கேவலம் இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இவங்க பதிலடி கொடுக்க ஒரு மாதிரி பஞ்சாயத்து படு இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குது. இந்த சண்டை இன்னும் கொஞ்ச நாள் நீடிச்சதுன்னா நமக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதில் பேச வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அணில் குஞ்சுகள்லாம் எவ்வளவு அறிவு கட்ட முட்டா பசங்க. அவனுங்களுக்கு அறிவுங்கிறது 5 பைசாவுக்கு சமமாக கூட கிடையாது. அவனுக்கெல்லாம் கடைஞ்செடுத்த தற்குறிகள்ங்கிறதுக்கு இந்த விஷயமும் ஒரு உதாரணம் தான். விஜய் எவ்வளவு நேக்கா இவனுங்களை திமுக காரங்க கிட்ட அடி வாங்க விடுறாப்புல, அதிமுக காரங்க கிட்ட அடி வாங்க விடுறாப்புல, வர்றவன் போறவன்லாம் அணில் குஞ்சுகளை வாயிலேயே ஏறி மிதிக்கிறான். இதையெல்லாம் விஜய் தெரிஞ்சே பண்றாப்புல. கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா தா அவங்களோட சண்டை கட்டிக்கிட்டு இருக்கடா அப்படின்னு அங்க கோத்து விட்டுறாப்புல. அவங்க வாயிலேயே ஏறி மிதிக்கிறாங்க. வர்றவன் போறவன்லாம் அணில்களை வாயிலேயே மிதிக்கிறான். ஏ எனக்கு கொஞ்சம் போர் அடிக்குதுப்பா, ஏதாவது அணில் குஞ்சு சிக்கினான்னா பாரு, 4 மிதி மிதிச்சு விட்றலாம் அப்படின்னு அதிமுக திமுக இன்ன பிற கட்சிக்காரங்கெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் பீஸுகளாக இவனுங்களை பார்க்குற அளவுக்கு இவனுங்க நிலைமை பட்டு கேவலமாக இருக்குது. எதுக்கு இந்த கேவலம்னு நான் கேட்குறேன். ஏன்டா அணில்களா, உங்களுக்கு அறிவுன்னு ஏதாவது இருக்குதா? விஜய்க்கு ரசிகனாக இருந்த ஒரு பாவத்துக்காக என்னத்துக்கு நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் வர்றவங்க போகிறவங்ககிட்டயெல்லாம் வாயில மிதி வாங்குறீங்க? ரொம்ப நேக்கா உங்களை வர்றவங்க போகிறவங்ககிட்ட எல்லாம் வாயில இன்ன பிற இடத்துல எல்லாம் மிதி வாங்க வச்சுவிட்டு விஜய் அங்கே எவ்வளவு நேக்கா மிதி வாங்காம தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்போ இந்த ஜனநாயகன் பட பஞ்சாயத்து ஆகட்டும், இல்லை சிபிஐ என்கொயரிக்கு இங்கே பண்ணாம டெல்லிக்கு கூப்பிட்டதாகட்டும், அங்கே வச்சு செஞ்சதாகட்டும், இதுக்கெல்லாம் காரணம் பிஜேபி தான் நாடே பேசுது. ஆனால் அனில் வாயவே திறக்க மாட்டேங்கிறாப்புல.
ஏன் திறந்தா என்ன நடக்குங்கிறது அனிலுக்கு தெரியும். இப்போ நீங்கள் வாயில மிதி வாங்குறீங்களா, அது மாதிரி அனில்னா எல்லா இடத்துலையும் மிதி வாங்க வேண்டி வரும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சதுனால தான் அவரு பிஜேபி, பாரதிய ஜனதா, மோடி, அமித்ஷான்னு பேசவே மாட்டாரு. அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதாவே காட்டிக்க மாட்டேங்கிறாப்புல. அவரு நேக்கா மிதியிலிருந்து தப்பிச்சுக்கிட்டு உங்களை இவங்ககிட்ட எல்லாம் கோத்து விட்டுறாப்புல. நீங்களும் என்னன்னு தெரியாம போய் முட்டு கொடுத்துக்கிட்டு மிதி வாங்கிட்டு கிடக்குறீங்களே, உங்களுக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? திரும்பவும் சொல்றேன், விஜய்க்கு ரசிகனா இருந்த ஒரு பாவத்துக்காக இந்த கேவலம்லாம் எதுக்குடா உங்களுக்கு? இது தேவையா? விஜய் வாயிலிருந்து பிஜேபிங்கிறதே வரமாட்டேங்குதே. ஏபிசிடியில் ஏக்கு அப்புறம் சிடி தான் நேராக விஜய்னாவுக்கு. அதே மாதிரி ஐக்கு அப்புறம் நேராக கே தான், ஓவுக்கு அப்புறம் நேராக கியூ தான். இந்த பிஜேபி இந்த வார்த்தையெல்லாம் விஜய் அகராதியில் கிடையாதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த ஏபிசிடி 26 லெட்டர்லாம் கிடையாது, 23 லெட்டர் தான். அந்த 3 எழுத்தும் எனக்கு என்னன்னே தெரியாதுங்கிற மாதிரி விஜய் பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல, கடந்து போயிட்டு இருக்காப்புல. நீங்கள் மட்டும் எதுக்குடா வர்றவங்க போகிறவங்க எல்லாம் சிக்கி நாயடி பேயடியெல்லாம் வாங்குறீங்க? தலையெழுத்து கூந்தலா? யாராவது கேளுங்க. ஏன்னா விஜய் நான் என்னென்ன கணக்கு இது? ஓம் பிரச்சனையை பற்றி ஊரே பேசுது, நீ வாயவே திறக்க மாட்டேங்கிற. நீ பாட்டுக்கு நேக்கா யாரோடையாவது கோத்து விட்டு போயிடுற. நாங்கள் அவங்ககிட்ட சிக்கி செருப்படி வாங்கிட்டு இருக்கிறோம், வாயிலேயே மிதிக்கிறாங்க. இனிமேல் போகிறதுக்கு பல்லே கிடையாது, அத்தனை பல்லையும் தட்டிட்டாங்க. என்ன இது அயோக்கியத்தனம்னு எந்த அணிலாவது கேளுங்கடா. என்னடா இதெல்லாம் கிறுக்குத்தனா? செங்கோட்டையன் நேற்று ஒன்று சொன்னாப்புல பாருங்க, நாங்கள் இங்கே கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சாலே டெல்லியிலிருந்து வந்துடுறாங்க அப்படின்றாப்புல. யாரா டெல்லியிலிருந்து வர்றது? என்னடா கணக்கு இதெல்லாம்? வீரேந்திர சேவாக்கும் கௌதம் கம்பீருமா வராங்க, இவங்க கூட்டணி பேச்சு எடுக்கும்போது என்னடா கணக்கு இதெல்லாம்? பிஜேபின்னு சொல்றதுக்கே அந்த கட்சியில் ஒருத்தனுக்கு வக்கு இல்லை. நீங்கள் ஏன் அதிமுக காரங்க திமுக காரங்கிட்ட எல்லாம் பேசி எதிர்த்து பேசி செருப்படி வாங்கிட்டு சின்ன பண்ணப்பட்டு கேவலப்பட்டு இப்படி நாடுறீங்க? விஜய்க்கு ரசிகனாக இருந்த பாவத்துக்காக நீ இன்னும் என்னென்ன கன்றாவிய கேவலத்தையெல்லாம் அனுபவிக்க போறீங்களோ, என்ன கருமமோ. உன்னை புரிஞ்சுக்கடா, விஜய் பிஜேபியோட கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாப்புல. பிஜேபியோட ஆசீர்வாதத்தோட தான் அவர் கட்சி ஆரம்பிச்சதும். பிஜேபியோட ஆசீர்வாதமும் அனுமதி இல்லாமல்லாம் அந்த ஆள் ஒரு நாள் கூட கட்சி நடத்த முடியாது இங்க. இப்ப இடையில ஏதோ ஒரு சின்ன பிணக்கு, அந்த கணக்கை நேர் பண்ற முயற்சியில் இருக்கிறாப்புல, அவ்வளவுதான். நீங்க எதுக்கு இப்படி நாயடி பேயடி வாங்கிட்டு திரியிறீங்கன்னு தெரியல. அறிவு இருக்கிற அணில்கள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மற்றபடி அடுத்து அனில்னா என்ன அறுத்து தள்ள போறாரு, புடுங்கி நட போறாருங்கிறது சம்பந்தமா இன்னைக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்குது. அதாவது அடுத்த ஒரு 10-15 நாட்கள்ல வேட்பாளர் பட்டியலையே வெளியிட போறாராம். அன்றிலிருந்து அனில்னா அரசியல் வேற லெவல்ல மாற போகுதான் இப்படின்னு ஒரு நியூஸ் இன்னைக்கு வந்திருக்குதுன்னு வைங்க. உண்மையில அடுத்த 10-15 நாட்கள்லயே வேட்பாளர் பட்டியலை முழுசா விஜய் வெளியிட்டுருவாருன்னுலாம் நான் நம்பலை. ஏன்னா அதுக்கு பின்னாடி பல பேராபத்துகள் இருக்குது. விஜய் அநேகமாக அது தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா அதுக்குண்டான பலனை அவர் அனுபவிப்பார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவங்க பஞ்சாயத்து. அதை தாண்டி இதில் பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த வேட்பாளர் பட்டியலை இன்னைக்கு தேதிக்கு யார் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனா புஸ்ஸி ஆனந்த. புஸ்ஸி ஆனந்த் அந்த பக்கம் வேட்பாளர்கள்லாம் சூத்திரத்தை சொல்ல சொல்ல இவர் கிண்டிக்கிட்டு இருக்கிறாராம். இதை கொண்டு போய் அனில் நாகிட்ட கொடுப்பாராம். அவர் அதை புட்டு தின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓகே பண்ணுவாராம். ஃபைனலு வேட்பாளர் லிஸ்ட்டை அனில்னா ரிலீஸ் பண்ணுவாராம். இதை கேட்டோன்னே தான் எனக்கு எங்கெங்கேயோ சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா அந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. எச்ச டம்ளரையே 10,000 ரூபாய்க்கு வித்தாரு. MLA சீட்டு எல்லாம் எத்தனை லட்சத்துக்கு வித்துருக்கிறாருன்னு தெரில. நமக்கு வரும் நாட்கள்ல ஹெவியான என்டர்டெயின்மெண்ட்டுகள்லாம் இருக்குது. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், அவங்க எல்லாம் எச்ச டம்ளரையே ஏகப்பட்ட அமௌண்ட்டுக்கு விற்கிறவங்க. இங்கே MLA சீட்டையெல்லாம் சும்மாவா விட்டுருப்பாங்க? இந்நேரத்துக்கு அதையும் பல லட்ச ரூபாய்க்கு விற்றுருப்பாங்கன்னு வைங்க. ஏதோ வசதியான ஆட்களாக இருந்தால் பல கோடிக்கு கூட விற்றுருக்கலாம். அந்த ஒப்பாரியெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் வெளியில் வரும். அவர் என்கிட்ட மாவட்ட செயலாளர் போஸ்ட்டுக்கே மானாவாரியாக காசு வாங்கிட்டு தான் போட்டாப்புல. அப்புறம் MLA சீட்டுக்கும் எக்ஸ்ட்ரா காசு வேணும்னா எங்கிருந்து கொடுக்குறது? அதான் நான் கொடுக்கல, அந்த பக்கம் காசு கொடுத்தான்னு இன்னொருத்தனுக்கு சீட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னு அணில்கள்லாம் பப்ளிக்கில் வந்து ஒப்பாரி வைக்க தான் போறானுங்க. நாரத்தான் போகுது. விஜய் பால் குடிச்ச டம்ளரையே பைத்தியங்கள்கிட்ட பல ஆயிரங்களுக்கு வித்த புத்திசாலி தான் இந்த புஸ்ஸி ஆனந்த். MLA சீட்டு சிக்கி இருக்குது, சும்மாவா விட்டுருப்பாப்புல? கண்டிப்பாக கறந்துருப்பாப்புல, வல்லுவா கறந்துருப்பாப்புல, கண்டிப்பாக நாரம். ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர்களுடைய நாத்தம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நாடு பார்க்க தான் போகுது, நாரதான் போகுது. அடிப்படையில் நாங்கள் நெம்ப யோக்கியங்களாக்க, நான் என்ன மாதிரி ஒரு உத்தம உலகத்தில் இருக்கிறானா அப்படின்னு பேசுகிறவன்லாம் ரொம்ப சீக்கிரம் அம்பலப்பட்டு போயிடுவான். அனில்லாம் இந்த விஷயத்தில் நாரதான் போறாப்புல. நமக்கு கொண்டாட்டம் உறுதி. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.